அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, செவ்வாய்க்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியும் இணைந்து வரக்கூடிய உன்னதமான நாட்களில் நமது வீட்டு வாசலில் தாமரை வடிவத்தில் கோலம் போட்டு, அதாவது தாமரை கோலம் போட்டு அகல் விளக்கில் தாமரை திரியால் நெய் தீபம் ஏற்றுபவர்களுக்கு அன்றைய தினத்தில் அஷ்டலட்சுமிகளும் தாமரையை கையில் எடுத்துக்கொண்டு நமது வீட்டுக்குள் வருவதாக ஐதீகம். மிக சூட்சமமான இந்த பிரபஞ்ச ரகசியத்தை நமது Akshyum divine center அன்பர்களுக்காக இப்போது நான் பகிர்ந்து கொள்கின்றேன். மறவாமல் செவ்வாய்க்கிழமை 26/2/2019 காலை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள் உங்கள் வீட்டு வாசலை நன்றாக சுத்தம் செய்து மஞ்சள் அல்லது சாணியை தெளித்த பிறகு அழகாக தாமரை கோலத்தை இடுங்கள் அல்லது தாமரை வடிவத்தை வரையுங்கள். அதில் அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி தாமரை திரியால் ஏற்றுங்கள். தாமரை திரி இல்லாதவர்கள் இயல்பான திரியையே ஏற்றுங்கள். அதற்கு பிறகு உங்கள் கையால் ஒரு கை அளவு இனிப்பு சர்க்கரை எடுத்து உங்கள் வாசல் ஓரத்தில் போட்டு விடுங்கள். இதை மறவாமல் செய்பவர்களுக்கு நிச்சயமாக அஷ்டலட்சுமிகளும் தன் வீட்டுக்கு வந்து நேர்மறை ஆற்றல்களை அதிகப்படுத்துவார்கள். இதை நமது அன்பர்கள் நண்பர்கள் அனைவரும் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். 26/2/2019 செவ்வாய்க்கிழமை தேய்பிறை அஷ்டமி. மாசி மாதம் தேய்பிறை அஷ்டமி என்றால் மிகவும் சிறப்பு. இதை மறவாமல் செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் பெறுவதற்கு மிக சூட்சமமான இந்த பரிகாரத்தை நீங்களும் உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொண்டு செயல்படுத்துங்கள். பிரபஞ்சம் முழுவதும் மகாலட்சுமியின் ஆசி பெருகட்டும். அனைவரின் வாழ்விலும் சகல ஐஸ்வர்யங்கள் நிறைந்திருக்கட்டும். தேய்பிறை அஷ்டமி அன்று செவ்வாய்க்கிழமைக்கு என்ன சிறப்பு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.